பிரான்ஸ் அரசாங்கத்தை ஏமாற்றி நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் வவுனியாவைச் சேர்ந்த கணவன் மனைவி அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரான்ஸ் அரசாங்கம் அந்த நாட்டில் உள்ள குடும்பங்களுக்கு அதன் நிலைமைக்கேற்ப மாதாந்தம் பெரும் தொகையான பணத்தை வழங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அங்கு குடியேறிய பல வெளிநாட்டவர்கள் அரசாங்கத்தை ஏமாற்றி மாதாந்தம் பெரும் தொகையை பெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் வவுனியாவைச் சேர்ந்த 39 வயதான நபரும் 36 வயதான அவரது மனைவியும் தமது பிள்ளைகளோடு பிரான்சில் வாழ்ந்து வந்துள்ளனர். எனினும் பணத்தின் மீதான ஆசையால் அரசாங்கத்தை ஏமாற்றி மேலும் பணம் பெற முடிவு செய்துள்ளனர். இதற்கமைய இருவரும் போலியாக விவாகரத்து செய்து கொண்டு தனித்தனியே வாழ்ந்து வந்துள்ளனர். எனவே இரு பிள்ளைகளை பராமரிக்க வீட்டு வாடகைக்கு என சகல செலவுகளுக்குமான பணத்தை அந்த பெண்ணுக்கு அரசாங்கம் மாதந்தோறும் வழங்கியுள்ளது. மேலும் கணவன் விசா இல்லாமல் அகதியாக இருக்கும் இளைஞர்களுக்கு வீட்டை வாடகைக்கு விட்டு அரச வாடகை பணத்தையும் இளைஞர்களிடம் இருந்தும் வீட்டு வாடகையை பெற்றுள்ளார். இது தொடர்பில் தகவல் அறிந்த பிரான்ஸ் போலீசார் கணவன் மனைவி இருவரையும் ஒரே வீட்டில் வைத்து கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.